கூட்டணி சம்பந்தமான விஷயங்களை தமிழ்நாடு காங்கிரஸ் உடன் பேசி அகில இந்திய காங்கிரஸ் முடிவெடுக்கும் என முன்னாள் மத்திய அமைச்சர் கே.வி. தங்கபாலு தெரிவித்தார். இந்தியா முழுவதும் தமிழ்நாடு அகில இந்திய வழிகாட்டுதலின்படி தமிழ்நாடு காங்கிரஸ் தலைமை வழிகாட்டுதலின்படியும் காங்கிரஸ் சொத்துக்கள் எங்கெல்லாம் உள்ளது, எவ்வாறு பராமரிக்கப்படுகிறது, காங்கிரஸ் சொத்துக்களை பராமரிப்பது, மீட்டெடுப்பது மற்றும் அவற்றை நிர்வகிப்பது என்ற அடிப்படையில் தமிழகம் முழுவதும் உள்ள சொத்துக்களை வரிசைப்படுத்தி வருவதற்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சொத்து பாதுகாப்பு மற்றும் மீட்பு குழு கடந்த 3 தினங்களாக சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறது. அதில் நேற்று முன்தினம் திண்டிவனம் மற்றும் கடலூர் மாவட்டம், நேற்று காலை விழுப்புரத்தில் ஆய்வு செய்த நிலையில் இன்று காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஆய்வு செய்தனர். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சொத்து பாதுகாப்பு மற்றும் மீட்பு குழு தலைவர் கே.வி. தங்கபாலு தலைமையில் காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் காங்கிரஸ் கட்சிக்கு சொந்தமான உள்ள டி.கே. நம்பி தெரு, ஓரிக்கை, பிள்ளையார்பாளையம், செவிலிமேடு போன்ற பகுதிகளில் பார்வையிட்டு கணக்கு வழக்குகளை ஆய்வு செய்தனர். பின் செய்தியாளர்களை சந்தித்த திரு கே.வி. தங்கபாலு, காங்கிரஸ் பேரியக்கமுடன் திமுக மிகுந்த நல்லிணக்கத்தோடு கூட்டணியில் உள்ளது என கூறினார். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் மாவட்ட தலைவர் ஜி.வி. மதியழகன், காஞ்சிபுரம் மாநகராட்சி துணை மேயர் குமரகுருநாதன், நகர தலைவர் நாதன் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரையில் நாங்கள் மிகுந்த நல்லிணக்கத்தோடு எங்கள் தோழமை கட்சி தலைவரான மாண்புமிகு முதலமைச்சரோடும் திராவிட முன்னேற்ற கழகத்தோடும் நாங்கள் பயணிக்கிறோம். இது ஏற்கனவே 80களிலே காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி இருந்தது, அதன் பிறகும் இருந்தது. இப்பொழுது கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ச்சியாக இந்த கூட்டணி வெற்றி கூட்டணியாக இருக்கிறது தமிழ்நாட்டில். கூட்டணி சம்பந்தமான விஷயங்களை தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவரோடு பேசி அகில இந்திய காங்கிரஸ் உரிய நேரத்தில் முடிவெடுக்கும், அறிவிக்கும். இதுதான் எங்களுடைய வழக்கம். இப்பொழுது நீங்கள் குறிப்பிட்ட கட்சி தலைவர்கள் அவர்கள் இங்கே பேச முடியும். நாங்கள் அகில இந்திய கட்சி என்பதால் அகில இந்திய அளவில் பேசி அதை பற்றி பேசுவோம். நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு மிகுந்த நல்லுறவோடு இருக்கிறோம். எங்கள் பயணம் சிறப்பாக இருக்கிறது. ஆகவே கூட்டணியிலே நாங்கள் எந்த தேவையில்லாத விஷயங்களை பேச மாட்டோம். இப்பொழுது தேவைப்பட்ட நேரத்தில் அது பற்றியெல்லாம் பேசி முடிவெடுப்போம்.